ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மல்லி நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. இது வந்து PART-6. இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணுற வீடியோ தான் இது. இதில் வந்து நம்ம 4 லிட்டர் தண்ணி எடுத்து வந்துருக்கோம். இந்த 4 லிட்டர் தண்ணிக்கு நம்ம வந்து ஒரு 3 கெமிக்கல் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து isabion. இது வந்து நேச்சுரல் அமினோ ஆசிட்ஸ், அதாவது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட அமினோ ஆசிட். இதை நம்ம பயன்படுத்துகிற மூலிமா இலைகளோட பச்சை தன்மையை கூட்டுறதுக்கும், வேர்கள் வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், அதிகமான கொப்புகள் அரும்புகள் எடுக்க வைக்கிறதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். இது வந்து நார்மலாக 2 ml எடுக்கணும் ஒரு லிட்டருக்கு. நம்ம 4 லிட்டர் தண்ணிக்கு 4 ml எடுத்துருக்கோம், பாதி அளவு எடுத்து வந்திருக்கோம். எதனாலனா செடி வந்து சின்ன செடியாக இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு 50% டோஸ் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா tafgor, அதாவது dimethoate 30% EC. இது எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா மல்லிகை செடியை சேதப்படுத்தக்கூடிய சாரஞ்சம் பூச்சான ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி, ஜாசிட்னு சொல்லக்கூடிய இலைத்தத்து பூச்சி, இதுக்கும் தாவரத்தை அரித்து உண்ணக்கூடிய வெட்டுக்கிளி மற்றும் லீஃப் பெப்பர்னு சொல்லக்கூடிய இலைவழை புழு அழிக்கிறதுக்கு நம்ம இந்த tafgor மருந்தை பயன்படுத்துகிறோம். இதோட மினிமம் டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml. இதை வந்து நம்ம 4 ml எடுத்திருக்கோம். எதனால் இதை வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம நடவு செஞ்சுருக்க மல்லிகை செடியில் தழுத்துருக்கக்கூடிய கொப்புகள் அரும்புகள் எல்லாமே புழுக்கள் பூச்சிகளை கவர்ந்துருக்கும். ஸோ அதுக்கு நம்ம இந்த tafgor மருந்தை 1 ml பயன்படுத்தி தான் ஆகணும். இன்கேஸ் பயன்படுத்தலை அப்படின்னா தழுத்திருக்கக்கூடிய புதிய அரும்புகள் எல்லாமே அரித்துண்ணப்படும். அப்படி இல்லைன்னா சாரஞ்சம் பூச்சிகளால் வளராமல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதனால் அது வந்து 1 ml எடுக்கிறது தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து mitefree. இந்த காட்டியானி mitefree வந்து நம்ம பேன்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இது வந்து இப்போ 1 ml. போன வீடியோவில் நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து பாதி எடுத்து வந்திருப்போம். இப்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விகிதத்தில் 4 ml எடுத்துருக்கோம். ஒருவேளை மல்லிகை செடியில் பேன்கள் இருக்கக்கூடிய தடங்களை வந்து தென்படலை அப்படின்னா இந்த பேன் மருந்தை பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஆப்ஷனல் தான். பேன் இருந்தால் மட்டும் பயன்படுத்தினா போதும். நமக்கு வந்து ஒரு இரு பேன்கள் தென்படுது. ஸோ நம்ம அதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். அதேமாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அதிகாலை நேரமோ இல்லைனா மாலை இரவு நேரங்கள்லையோ தான் ஸ்ப்ரே பண்ணணும். மதிய வெயில் நேரங்களில் ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா இலைகள் கருகக்கூடும், இலைகள் வந்து பழுத்து உறுத்தக்கூடும், செடிக்கும் சேதமடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எப்போ ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து PART-4 video ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்திருப்போம். அதில் வந்து நாற்று நடவு செஞ்சதுலேருந்து 8வது நாள் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்திருப்போம். அந்த மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக 5வது நாள் இந்த மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம். அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது ஜூலை 31. இந்த வீடியோ ஷூட் பண்ணது வந்து ஆகஸ்ட் 5. ஸோ 5 நாள் டிஃப்ரென்ஸு. அண்ட் ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்க்காம பாருங்கள்.